வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். எப்ப ஒரு நாடு வந்து வளமுள்ள நாடா இருக்கும் அப்படின்னா அதுக்கு வெளியில இருந்து வருமானம் வரணும். இந்த ஏற்றுமதி செய்யறதுல இருந்து வருமானம் வந்து அதிகமாக வரணும். இதுல வந்து தமிழர்கள் அந்த காலத்துல இருந்து ரொம்ப புத்திசாலிகளா இருந்திருக்கிறாங்க. நம்முடைய நகரத்தார் வந்து அந்த காலத்துல வந்து சொந்த கப்பல் வச்சு போய் வணிகம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்குன்னு தனி படையே வந்து மன்னர்கள் வந்து அனுமதிச்சிருக்காங்க. இப்போ கொஞ்சம் பார்ப்போம் என்னென்னலாம் பண்ணாங்கிறத பத்தி சின்ன சின்ன தகவல்கள் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். நம்ம தமிழர்கள் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க? கடல்ல வந்து முத்து குளிச்சாங்க. ஆழ் கடல்ல வந்து மீன் பிடித்தல் அப்படிங்கிறதுல ஈடுபட்டார்கள். நாவாய்கள், கப்பல்கள் கட்டுறதுல வந்து ரொம்ப புகழ் பெற்றவங்களா இருந்தாங்க. இப்போ இந்த நாவாய் வந்து முக்கியமான சொல். எப்படின்னா, மே மாங்காய் வந்து மேங்கோ ஆயிருச்சுன்னு நமக்கு தெரியும். அரிசி வந்து ரைஸ் ஆயிருச்சுன்னு நமக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாவாய் அப்படிங்கிற சொல் தான் ஆங்கிலத்துல நேவி அப்படின்னு சொல்லி போயிருச்சு, மருவிருச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னா, தமிழர்களுடைய கப்பல் எந்த அளவிற்கு பழமையான ஒரு சொல் நாவாய்ங்கிற சொல் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அதே போல கடல்ல வந்து தொலைதூர கரைகளுக்கும் பாய்மரம் வீசி செல்லும் நுட்பங்களை அவர்கள் அறிந்திருந்தார்கள் அப்படிங்கிறத வரலாறு வந்து நமக்கு தெரியப்படுத்துது. எங்கெங்கெல்லாம் போய் வியாபாரம் பண்ணாங்க? மேற்குன்னு பார்த்தா கிரீஸ், ரோம், எகிப்து, கிழக்க சீனம், இதுவரையில் அவங்க போய் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. எகிப்து, பாலஸ்தீனம், மெசபட்டோமியா, பாபிலோனியா இப்படிப்பட்ட நாடுகளோட பண்டைய தமிழர்கள் வந்து வாணிக தொடர்பு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்கிற சான்றுகள் இருந்தும் அந்தந்த நாடுகளில் உள்ள சான்றுகள்ல இருந்தும் நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியுது. என்னென்னலாம் வியாபாரம் பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தா, ஏலம், இலவங்கம், இஞ்சி, மிளகு, பொன், வெள்ளி, துத்தம், துகில் அதாவது மயில் தோகை, ஆல்மக் வாசனைக்கான அகில் மரங்கள், விலையுயர்ந்த ரத்தினங்கள், யானை தந்தங்கள், இதையெல்லாம் வந்து மேற்காசிய நாடுகளில் பண்டைய நாட்கள்லேயே வந்து நம்முடைய தமிழர்கள் வந்து வாணிகம் செய்திருக்கிறாங்க. இந்த பொருளையெல்லாம் ஏற்றி செல்றதுக்குன்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற நான்கு வழிச்சாலையை போல பெருவழிச்சாலை அந்த காலத்துல மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து மதுரை வழியாக கடல் நோக்கி சென்றதற்கான கல்வெட்டு சான்றுகள் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. பண்டைய தமிழகத்திலிருந்து மஸ்லின் துணி, ஏலம், இலவங்கம் போன்ற நறுமண பண்டங்களையும் தமிழக வணிகர்கள் மரக்கலங்கள்ல ஏற்றி கொற்கையிலிருந்தும் தொண்டியிலிருந்தும் ஏற்றி சென்று ஏடன் வளைகுடாவுக்கு இருபுறம் உள்ள துறைமுகங்களில் இறக்கினர் அப்படிங்கிற செய்தி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த துறைமுகங்கள்ல இந்த சரக்குகளை எல்லாம் அராபியர்கள் வந்து அவங்க வசம் எடுத்துக்கிட்டு போய் அவங்க எகிப்துக்கு எடுத்து சென்றார்கள். அது தவிர எகிப்திலிருந்து இறக்குமதியான தந்தத்தினால் கடையப்பட்ட வேலைப்பாடுகள் மிகுந்த பொருள்கள் எல்லாம் தென்னிந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை.
இவங்க இந்த லெவல் வரைக்கும் தான் போனாங்க. அங்கே அரேபியர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க, தே டுக் ஓவர். அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மற்ற நாடுகளில் வந்து பண்ணியிருக்காங்க. இரண்டு பழங்கால உடைகளை குறிப்பிடுற பாபிலோனிய நாட்டு பட்டியல் ஒன்றில் மஸ்லின் அப்படிங்கிற துணி வகையை குறிக்குது. சிந்து அப்படிங்கிற சொல்லும் எழுதப்பட்டிருக்கு. மஸ்லின்ங்கிறது மிக மிக நுண்ணியமான ஒரு துணி வகைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்தில் மிக நுண்ணிய துணி வகைகள் தமிழகத்தில் வந்து நெய்யப்பட்டு வந்தன அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தெரிய வருது. அதே மாதிரி தமிழகத்தை நறுமணப் பொருள்களில் வந்து நறுமணப் பொருளுடைய சுவையும் சரி, ஏனைய ஏற்றுமதி பண்டங்களுடைய பெருமையும் சரி, கிரேக்கர்கள் மூலம்தான் ரோமாபுரி மக்கள் வந்து அறிந்து கொண்டார்கள். பண்டைய நாட்களில் தமிழகத்திற்கும் மடகாஸ்கருக்கும் இடையே நெருங்கிய வாணிக தொடர்பு இருந்தது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. நம்ம தமிழகத்துடைய துறைமுகங்களில் எண்ணற்ற மரக்கலங்கள் இருந்தன. அப்படி வந்து பெரிபுளூஸ் அப்படிங்கிற ஒரு நூலே வந்து அதை பற்றி சொல்லுது. வைகாசி மாதம் தொடங்கி மூன்று நான்கு மாதங்கள் வரையில் மோதும் தென்மேற்கு பருவக்காற்றுக்கே அதை முதல்ல கண்டறிந்தவர் வந்து ஹிப்பாலஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க மரக்கல விங்க மரக்கல அறிஞர்னு சொல்லலாம், அவர் கண்டுபிடிச்சாரு. அந்த காற்றோட்டத்தோட துணையோட பாய் விரித்து கப்பல்கள் வந்து வெகு விரைவாகவும் கட்டுக்குலையாமலும் தம் துறைமுகங்களை அடைய முடியும் அப்படிங்கிற உண்மையை ஐரோப்பிய மாலுமிகள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வியாபாரம் வந்து ரொம்ப பெரிய அளவில் தமிழகத்து கூட நடக்க துவங்கியது. ஏன்னா சேஃப் ஜேர்னி, இந்த தென்மேற்கு பருவக்காற்று சமயத்தில் வந்து டிராவல் பண்ணுறதுங்கிறது சேஃப் ஜேர்னி அப்படின்னு தெரிஞ்சதுனால மிக அதிக அளவில் வணிகங்கள் நடைபெற துவங்கின. இது வந்து மேற்குல வந்து நம்ம என்ன செஞ்சோங்கிறது. இன்னொரு நாள் கிழக்குல சீனத்து கூட நம்ம என்னென்ன வியாபாரம்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக முடியட்டும். இது இன்னும் தொடரும் என்று கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.